உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் வந்து ஏன் இப்படி இருக்கிறாரு, ஏன் அவர் வந்து திருந்தவே மாட்டாரா, என்னதான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ வந்து குழம்ப ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு படத்தோட ப்ரொமோஷன் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ப்ரொமோஷனில் வந்து நியூஸ் எயிட்டீனில் போட்டிருந்தாங்க. அதில் வந்து அண்ணன் சீமானுக்கு பக்கத்தில் வந்து அமீர் இருந்தாங்க. தோள் மேலே கையை போட்டுக்கிட்டு அண்ணன் சீமான் வந்து என் தம்பி என் தம்பின்னு வந்து உருகி உருகி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இதே அமீர் தான் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து என்ன பேசினாரு, அண்ணன் சீமானை பற்றி என்ன பேசினாரு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பார்த்தாங்க. அதை கூட வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்டாப்புல, என் தம்பி அமீர் வந்து திமுக தான் வாக்கு செலுத்துவான்னு நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு, அவனை வச்சுட்டு பக்கத்தில் வச்சுட்டு தான் நான் சொல்கிறேன், அவன் அப்படி தான் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாப்புல. இல்லைன்னு தெரிஞ்சவங்க, சுதந்திரம்ங்கிறது வந்து கொடுக்கறது கிடையாது, அவன்கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறது தான் அண்ணன் சீமான். அதனால தானே என்னமோ தெரில, சவுக்கு சங்கர் அங்கே சிறையில் இருந்த சமயங்களில் அங்கேருந்து வெளியில் வந்த கையோட அண்ணன் வந்து அரவணைச்சு என் தம்பி அவன் என்னன்னா அந்த இடத்துல வந்து நான் வேட்பாளரை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதே சவுக்கு சங்கர் என்ன செய்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேர்தல் சமயங்களில் என்னமோ தெரில, அவருக்கு வந்து என்ன கிடைச்சிச்சோ என்னத்துக்காக அப்படி பேசினாருன்னு தெரில, இந்த நாடு என் கையில் செக்குச்சு, இந்த சின்னமே வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னு நான் சொல்லி வந்து ரொம்ப இலக்காரமாக பேசினார். அதை வந்து இப்போ என்னால் பேசுறதுக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அவர் வந்து ஒரு கஷ்டமான நிலைமையில இருந்துகிட்டு இருக்கிறாப்புல. இது போல் வந்து பல நேரங்கள்லையும் வந்து முழுவதும் அண்ணன் சீமானுக்கு யாரெல்லாம் வந்து பக்கத்தில் நிற்கலனாலும் பரவாயில்ல, அண்ணன் சீமானை வந்து விமர்சித்தது, சீமான் கருத்துக்களை விமர்சித்தது, சீமான் கொள்கைகளை விமர்சித்த பல பேருக்கு வந்து அண்ணன் சீமான் வந்து நான் அப்பெல்லாம் இல்லை அப்படின்னு வந்து வார்த்தையால சொல்லலை, வாழ்க்கையால வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறாரு. இதை தான் சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட பிறவி குணம்ங்கிறது அவங்கள விட்டு மாறாது அப்படின்றதான் சொல்லுவாங்க. எப்போதுமே வந்து நம்ம ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், பறவைகள் எல்லாமே வரும், அந்த மரத்தில் உட்காரும், அதோட பழங்களை சாப்பிடும், அந்த மரம் வந்து கிளை நிறையா இருந்துகிட்டு இருக்கும், அது வந்து உட்காந்து கூடு கட்டி வாழும். அந்த வாழ்கிற பறவைகள் என்னைக்கா ஒரு நாளைக்கு நான் நினச்சி பார்க்கணும், இந்த மரம் நல்லா இருந்தால் தானே நம்ம வந்து இருக்க முடியுது, வாழ முடியுது, நம்ம வந்து நமக்கான இருப்பிடம் இங்கே இருக்குது, நம்ம அடைக்கலம் இங்கே வர முடியுது அப்படின்ற ஒரு நன்றி இருக்கணும், ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும், என்னைக்கா ஒரு சிந்திக்கணும். ஏன் இந்த நேரத்தில் இதை நான் சொல்கிறேன்னா, பல பேர் வந்து அப்படி தான் செய்கிறாங்க. அதே அந்த பறவை வந்து இங்கேருந்து வெளியில் போயிடுது, போய் வந்து அங்கே நின்றுக்கிட்டு அது முக்கியமான சமயங்களில் ஒரு புயல் வர சமயங்களில் இன்னொரு இடங்கள் நல்ல ஒரு பாதுகாப்பாக ஒரு கட்டடத்தில் போய் உட்காந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த மரம்லாம் வேஸ்ட்டுங்க, அது ஒரு நாளைக்கு கீழே விழுந்துருங்க, அது வந்து அப்படியே பிடுங்கிட்டு அப்படியே கீழே விழுந்துற போதுங்க, அதெல்லாம் மரமாங்க, அது அந்த இலைலாம் வந்து சரமுறை சரமுறைன்னு காற்றுல வந்து அசையுங்க, தூங்க முடியாதுங்கன்னு பேசினா எப்படி இருக்குமோ அது போல தாங்க வந்து பல பேர் பேசிடுறாங்க. இது வந்து குத்தி காட்டுறதுக்காக சொல்லல, ஆனால் இதை வந்து இந்த நேரத்தில் நம்ம வந்து சொல்லி காட்ட வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். அதே சமயங்கள் அண்ணன் சீமானை வந்து என்றைக்குமே இது போலாம் இல்லை. அதனால தாங்க அவர் எங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் எந்த வித பின்புலங்களில் வரல, அவருக்கு வந்து அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அரசியல்வாதிலாம் கிடையாது. சொல்லப்போனால் அம்மா பேசுகிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காங்கிரஸ் கட்சி இப்படி தான் இருந்துட்டு இருந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு பொட்டல் கிராமத்திலேருந்து இங்கே சென்னைக்கு வந்து இன்னைக்கு இத்தனை ஒரு மன மக்களோட மனசில் வந்து இடம் பிடிச்சு உலகம் முழுவதும் வந்து உலகத் தலைவனாக வளர்ந்தது சீமான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளம்தான். யார் ஒருத்தனுக்கு வந்து எண்ணம் நல்லா இருக்கோ அவனுக்கு வந்து உயர்வு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். எப்போவுமே சொல்லுவாங்க, இப்போ வந்து ஒரு குளம் இருக்குன்னா அந்த குளத்துல வந்து இருக்கிற தாமரை இருக்குல்ல, அந்த தாமரையோட அளவை வந்து எதை வச்சு நம்ம முடிவு எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க தண்ணியின் உயரத்தை வச்சு நம்ம முடிவு எடுக்கலாம் அப்படிம்பாங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும். அந்த தாமரை வந்து எப்படி வந்து உயர்ந்து போயிட்டே இருக்குதோ அது போல் வந்து எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கிற ஒரு மனுஷன் வந்து எப்போ உயர்ந்து போயிட்டே தான் இருப்பான். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் வெறும் ஒரு விழுக்காடு இருந்தவங்க அதுக்கப்புறம் நாலரை ஆகி நாலரை வந்து ஒரு எட்டு விழுக்காடு கிட்ட வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ந்து வாரோம் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து தான் இருக்கிறாங்க. இப்போ பல நேரங்களில் வந்து யார் யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டம் படும்போது அவங்களை இது போல நீ பேசிட்ட அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்துனதும் கிடையாது அண்ணன் சீமான், உதறி விட்டதும் கிடையாது. இந்த ஒரு குணத்துக்காக தான் நாங்கள்லாம் வந்து இன்னை வரைக்கும் அண்ணன் சீமான் கூட நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம். பல தடவை நம்ம வந்து பார்த்துட்டோம். இது போல தான் அண்ணன் சீமான் வந்து யார் யாரெல்லாம் துன்பத்தில் இருக்காங்களோ, எந்தெந்த மக்கள்லாம் துன்பத்தில் நின்றுட்டு இருக்காங்களோ அவங்க பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறார், தோளோட தோள் நிற்கிறாரு. இதை தான் எங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருக்கிறாரு. இந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் உறுதியாக வந்து நாங்கள் நல்லா இருப்போம். முன்னாடி வந்து ஒரு நீதி கதை ஒன்று சொல்லுவாங்க. ஆற்று கரையில் வந்து ஒரு முனிவர் வந்து அவரோட சீடர்களோட போயிட்டே இருந்தார். அந்த போயிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றுல வந்து ஒரு தேள் வந்து விழுந்துருது. அந்த தேளை பார்த்துட்டு வந்து முனிவர் வந்து என்னடா செய்யறதுன்னு தெரியாமல் இப்போ கையால் எடுக்கிறாரு. எடுத்த எடுத்த தேள் வந்து டக்குன்னு கொட்டிடுது. திருப்பி வந்து பரவாயில்லன்னு சொல்லி அந்த தேளை வந்து காப்பாற்றி இப்படி வச்சுட்டு வந்துடுறாரு. திருப்பி அதை கரெக்டானு ஓடி போய் அந்த தண்ணியில் விழுந்துருது. என்னடா அதுன்னு இப்படி நடந்து போயிட்டு இருக்க பார்க்குறாரு, அந்த அண்ணன் வந்துடுது. உடனே அதை பார்த்துட்டு என்ன இன்னொரு தடவை தேள் விழுந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் போய் கையால் எடுக்கிறாரு. திருப்பி அந்த கையில் வந்து டக்குன்னு கொட்டிடுது. இது போல் வந்து ரெண்டு மூணு தடவை ஆகி போயிடுது. உடனே திருப்பி வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்காரு. விஷம் ஏறிக்கிட்டு இருக்குது. அதுக்கு உண்டான அந்த ஒரு உதவிகள்லாம் முதல் உதவிகள்லாம் செஞ்சுட்டு இப்படி நடந்து போயிட்டே இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது அவங்க சீடர்கள் கேட்குறாங்க, ஏன் சாமி இப்படி தான் வந்து அதை எப்போ பார்த்தாலும் வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து மேலே தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஏன் சாமி நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அது சொல்கிறாரு, தேளுக்கு வந்து கொட்டுறது அதோட குணம், காப்பாற்றுறது என்னோட குணம் அப்படின்ட்டு. மேன்மக்கள் மேன்மக்கள் தான், என்றைக்கும் வந்து சங்க சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னாங்களே, அது போல் வந்து சீமான் வந்து எப்போதும் உயர்ந்து போயிட்டே இருப்பார். அதனால தான் அவரோட உறுதுணையாக நாங்கள் இருக்கிறோம். பார்த்துட்டு இருக்க நீங்களும் அண்ணன் சீமானோட இருங்க, அதான் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.